சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, லெபனானில் பேஜர்களை தொடர்ந்து வெடித்து சிதறிய வாக்கி டாக்கிகள், திக்குமுக்காடும் ஹிஸ்புல்லா, சிவிலியன் பொருட்களை ஆயுதமாக்க கூடாது, பேஜர் வெடித்தது குறித்து ஐநா கருத்து, காசாவை விட்டு இஸ்ரேல் வெளியேறும் தீர்மானம், ஐநா வாக்கெடுப்பை புறக்கணித்த இந்தியா, பற்றியெறிந்த ரஷ்ய ஆயுத கிடங்கு, அதிரடி தாக்குதல் நடத்திய உக்ரைன், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் உலக போரினை ஏற்படுத்த போகிறதா என்ற அச்சம் எழுந்து வரும் நிலையில் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதால் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லா போராளிகள் பயன்படுத்திய பேஜர் உபகரணங்கள் வெடித்ததில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் நேற்று அடுத்த சம்பவம் நடந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. லெபனானில் வாக்கி டாக்கிகள் ஒரே நேரத்தில் வெடித்ததில் பலர் பலியாகினர். இந்த பலி எண்ணிக்கை பதினான்காக உயர்வடைந்துள்ளதோடு நானூற்றி ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர் என அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து லெபனானின் செஞ்சிலுவை சங்கத்தின் ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் பலர் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். தெற்கு லெபனான் பெய்ரூட் நகரத்தின் தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மத்திய பெக்கா பள்ளத்தாக்கு பகுதிகளில் லெபனானின் செஞ்சிலுவை சங்கத்தின் முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அறுபது வீடுகள் மற்றும் கடைகளில் தீ பரவியது. அவற்றை கட்டுப்படுத்தும் பணியும் நடந்தது. இந்த சம்பவத்தில் பதினைந்து கார்கள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்களும் தீப்பிடித்துக் கொண்டன. லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் பேஜர் உபகரணங்கள் வெடித்து உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய செய்த நிலையில் அடுத்த நாளில் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்விரு சம்பவங்களின் பின்னணியில் இஸ்ரேல் தான் இருப்பதாக சந்தேகம் எழுந்து வருகின்றன. இருப்பினும் இஸ்ரேல் தரப்பில் இது குறித்து எந்த கருத்தும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் லெபனான் முழுவதும் ஹிஸ்புல்லா பயன்படுத்திய சாதனங்களை குறிவைத்து குண்டு வெடிப்புகளின் கொடிய அதிர்வலையினை அடுத்து பொதுமக்கள் பொருட்களை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என்று ஐநா தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் நடந்த மாநாட்டில் குட்டரஸ் கூறுகையில், சிவில் பொருட்களை ஆயுதமாக்குவதற்கு சிறந்தது அல்ல, பொதுமக்களின் பொருட்களை திறம்பட கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். லெபனானில் வியக்கத்தக்க உயிரிழப்பு அதிகரிப்பு ஏற்படுவதற்கான தீவிர ஆபத்து இருப்பதை இந்த நிகழ்வு உறுதிப்படுத்துகிறது என்பதற்கான அறிகுறியாகும். மேலும் அதிகரிப்பை தவிர்க்க எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று குட்டரஸ் கூறினார். இஸ்ரேல் காசா யுத்தம் அடுத்த கட்டத்தினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் காசாவை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேல் அங்கிருந்து ஓராண்டுக்குள் வெளியேற வேண்டும் என்ற பலஸ்தீனம் கொண்டு வந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்பு நாடுகளை கொண்ட ஐநா பொதுச்சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளும் எதிராக அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட பதினான்கு நாடுகளும் வாக்களித்தன. India, Australia, Canada, Germany, Italy, நேபாளம், உக்ரைன், பிரிட்டன் உள்ளிட்ட நாற்பத்தி மூன்று நாடுகள் இந்த வாக்கெடுப்பை புறக்கணித்தன. இத்தனை நாடுகள் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலும் இந்த தீர்மானம் நிறைவேறியுள்ளது. ஹமாஸ் ஆயுதப்படையினர் மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கி ஓராண்டை நிறைவு செய்துள்ள நிலையில் இந்த தீர்மானத்திற்கு ஐநாவில் ஆதரவு கிடைத்துள்ளது. இந்நிலையில் போரை நிறுத்துவது தொடர்பாக மத்தியஸ்தர்கள் குழுவுடன் ஐநா பொதுச் செயலாளர் எகிப்தில் கடந்த புதன்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தினார். சுதந்திரம் மற்றும் நீதிக்கான எங்களின் போராட்டத்தில் காசாவை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேல் அங்கிருந்து ஓராண்டுக்குள் வெளியேற வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு ஆதரவு கிடைத்திருப்பது திருப்பு முனையாக அமைந்துள்ளது. இதுவே ஆக்கிரமித்த பகுதிகளை விட்டு இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்ற செய்தியை வலியுறுத்துகிறது என்று ஐநாவுக்கான பலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் ரஷ்யாவின் ஆயுத கிடங்கு மீது உக்ரைன் மிக பாரிய ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ரஷ்யாவின் இட்வெர் பிராந்தியத்தில் இந்த தாக்குதல் நடந்ததாக உக்ரைனின் அரசு பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. பல ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் இந்த தாக்குதலில் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கு பிறகு ஆறு கிலோமீட்டர் பரப்பளவில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இந்த காலகட்டத்தில் லேசான அதிர்வுகளும் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளில்லா விமான தாக்குதல் நடந்த இடத்தில் ரஷ்யாவின் சொந்த ஆயுதங்களுக்கு மேலதிகமாக வடகொரியாவின் ஏவுகணைகளும் இருந்ததாக உக்ரைன் அதிகாரியொருவர் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் உளவுத்துறை மற்றும் சிறப்பு நடவடிக்கைகள் படைகள் இந்த தாக்குதலை நடத்தின. அதே நேரத்தில் ஒரே இரவில் ஐம்பத்தி நான்கு உக்ரைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. எனினும் இந்த தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. மத்திய கிழக்கில் உள்ள முக்கிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான விமான சேவைகளை ஏர் பிரான்ஸ் ரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் தொடர்ந்து அதிகரித்து வரும் பதற்றங்கள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஏர் பிரான்ஸ் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இதன்படி இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் லெபனானின் பெய்ரூட் ஆகிய நகரங்களுக்கு இடையிலான விமான சேவைகளை இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளன. குறித்த பிரதேசங்களின் நிலைமைகள் கண்காணிக்கப்பட்டதன் பின்னர் மீண்டும் விமான சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பால் லெபனான் முழுவதிலும் ஹிஸ்புல்லாக்களை இலக்காக கொண்டு பேஜர் வெடிப்பு தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டது. அதில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். இதன் காரணமாக லெபனானில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு பதிலடி நிச்சயம் என அறிவித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.